ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கனாக்கா, இந்த கிரெடிட் கார்டு சம்மந்தமாக நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அது எதுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னு தெரியாது. என்ன கேட்குறாங்கன்னா, முதல்ல loan settled, credit card settled, loan closed அப்படின்னு காட்ட மாட்டேங்குது அப்படின்றாங்க. அப்புறம் செட்டில்மெண்ட்னா என்ன, லோன் செட்டில்டா என்ன? இப்போ வந்து நான் என்ன பார்க்க போகிறோம்னா, லோன் செட்டில்டு செட்டில்மெண்ட் ரெண்டுனா என்ன, அது லோனுக்கும் சரி கிரெடிட் கார்டுக்கும் சரி செட்டில்மெண்ட்னா என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா சிபில் ஸ்கோருங்கிறது 300லேருந்து 900 வரைக்கும் ஒரு சிபில் ஸ்கோர் இருக்கும். இப்போ நார்மலாக வந்து 720க்கு மேலே இருந்தாலே is a distinct person, அதாவது நல்லபடியாக ஒரு சிபில் ஸ்கோரை மெயின்டைன் பண்ணுறாருன்னு அர்த்தம். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செட்டில்மெண்ட் போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு கார்டுக்கோ இல்லை லோனுக்கோ செட்டில்மெண்ட் போய்ட்டு ஒரு ஆப்ஷனில் போகிறாங்களே, அவங்களுக்கு வந்து லோன் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து க்ளோஸ் ஆகிடும். அதை செட்டில்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆகிடும். பட் என்ன காட்டும்னா, உங்களுக்கு வந்து இந்த செட்டில்மெண்ட்டு எடுத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கிரெடிட் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதாவது ஒரு 650க்கும் கீழே போயிடும். அது வந்து ஒரு இமீடியட்டாக ஒரு 100 200 ஸ்கோருக்கு வந்து கிரெடிட் குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, பேங்க் தரப்புலேருந்து இவர்கிட்ட இருந்து இந்த அமௌண்ட்டை போராடி தான் வாங்கியிருக்காங்க. இப்போ 1 லட்ச ரூபா கட்ட வேண்டியதுக்கு வந்து செட்டில்மெண்ட் போட்டு ஒரு 60,000 ரூபாய் கட்ட சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, 20,000 20,000 3 தவணையை கட்டுறாரு. கட்டிட்டு அதுதான் settlement. Loan close, credit card க்ளோஸ்னா total அமௌண்ட்டை கட்டி க்ளோஸ் பண்ணிடுறது, ஒரு கூட க்ளோஸ். அதுக்கு வந்து திருப்பி லோன் கிடைக்கும். அதுக்கு வந்து சிபில் ஸ்கோர் குறைய வாய்ப்பு இல்லை. ஆனால் செட்டில்டுக்கும் செட்டில்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம்னா, செட்டில்மெண்ட் எடுத்தவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் திருப்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க பேங்க்கில் வந்து க்ளீனாக வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க சிபிலுக்கு. என்ன கொடுத்துருவாங்கன்னா, இவர் வந்து ஆக்சுவலாக வந்து லோனை செட்டில்மெண்ட் தான் எடுத்திருக்காரு, செட்டில்மெண்ட் தான் பண்ணியிருக்காரு, அதனால் வந்து இவர் டியூஸ் இருக்குதுன்னு தான் காட்டும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்படி ஒரு ப்ராப்பரான வழியில் போனீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கிரெடிட் ஸ்கோரை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் செட்டில்மெண்ட் ஆப்ஷன் தேர்ந்தெடுக்கிறது வேண்டான்னு சொல்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 ஷாட்டில் கட்டுறது, 4 ஷாட்டில் கட்டுறது, இது இப்போ இது மாதிரி கட்டினீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஸ்கோர் பாதிக்கப்படும். அதே மாதிரி இந்த மாதிரி லோன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த லோன் ஆப்ஷனுக்குள்ளே போகும்போது அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, அதிக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் உள்ள லோன் தான் கிடைக்கும். ஸோ இது இப்படி இது மூலமாக அந்த செட்டில்மெண்ட் மூலமாக லோனுக்கு வந்து குறைஞ்ச அந்த சிபில் ஸ்கோருக்கு லோன் கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. ஆனால் கோலேட்ரல் அந்த மாதிரி வரும். கோலேட்ரல் மாதிரி கொடுத்தாக்கா உங்களுக்கு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது யாராவது வந்து கோ அப்ளிகண்ட்டு அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம், கொடுத்தா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி கோல்டு லோன் பிரச்சனை இல்லை, கோல்டு லோனும் கிரெடிட் ஸ்கோருக்கு சம்மந்தம் கிடையாது. அதை நீங்கள் கோல்டு லோனை நீங்கள் வச்சுக்கலாம், கிரெடிட் ஸ்கோர் குறைஞ்சா கூட. ஸோ இது செட்டில்மெண்ட்டுக்கும் செட்டில்டுக்கும் செட்டில்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது பேங்க்குன்னு சொன்னோம் இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு கிடைக்கும், ஆனால் அந்த கார்டுக்கு வந்து இல்லை லோன் கிடைக்கும், அந்த லோனை வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய வந்து கிடைக்கும். இந்த செட்டில்மெண்ட் எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லோன் கிடைக்காது நமக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த செட்டில்மெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டாங்கன்னா அவங்க வந்து கிரெடிட் ஸ்கோர் தான் மெயினாக. கிரெடிட் ஸ்கோரை மெயின்டைன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிக வட்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம் உள்ளதாக வரும். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஆப் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, அவங்களோட இன்டென்ஷனே வந்து லோன் கொடுக்குறதுக்காக இல்லை. நாங்கள் சர்ச் பண்ண வரைக்கும் என்ன தெரிஞ்சதுன்னா, லோன் கொடுக்குறதுக்கான இன்டென்ஷன் இல்லாமல் உங்களை டீட்டெயில்ஸ் வாங்குறாங்க பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணி அது இன்னொரு பேங்க்குக்கு சேல் பண்ணிடுறாங்க. இதுதான் மெயினாக நடந்துட்டு இருக்க ஒரு பெரிய ஸ்கேமாகவே இருக்குது. உங்ககிட்ட இருந்து வாங்குற அந்த டீட்டெயில்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, நீங்கள் எல்லாமே அப்லோட் பண்ணிடுறீங்க, எல்லாம் அப்லோட் பண்ணி முடிச்சிடுறீங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அவங்க அசஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணால் சில காரணங்களுக்காக உங்களுக்கு வந்து 3 மாதம் கழிச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சில ஆப் க்ளோஸ் ஆகிடும். ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்தது கொடுத்தது தான். அப்படி இருக்கும்போது உங்கள் டீட்டெயில்ஸ் அவங்க வாங்கிட்டு அடுத்து உங்களுக்கு வந்து இது வித்துடுறாங்க. ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் உங்கள் டேட்டாஸ் வந்து இன்னொருத்தருக்கு வந்து மாறிடுது, போயிடுது. இது மாதிரி ஒரு மோசடியான ஸ்கேம், அந்த மாதிரி ஆப்புகள் நிறைய இருக்குது. அப்புறம் இந்த கோ அப்ளிகேண்ட் அது மூலமாக கொடுக்குற லோன்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ நேரம் நான் சொன்னது எல்லாமே நீ யூடியூபர்கள் சொன்னது தான். எனக்கு ஒன்றும் பெருசாக அதில் ஒன்றும் அனுபவமே இல்லை. ஏன்னா எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா கட்ட முடியலன்னா நம்மகிட்ட வருவாங்க. ஸோ இந்த லோன் செட்டில்டு செட்டில்மெண்ட்டுக்கு இதுக்கு விளக்கம் தர வேண்டிய என் வேலை இல்லை. நான் இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் யூடியூப்பில் பார்த்து தான் சொன்னேன். நம்மகிட்ட வர ஆப்ஷன் என்ன சார்? இப்போ என்கிட்ட வரீங்க, இப்போ இப்படி யாரும் வரமாட்டீங்கல்ல. இப்போ லோன் செட்டில்னா என்ன சார், செட்டில்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு எடுக்கிற மாதிரி எடுக்க முடியாது. நமக்கு வந்து ஒரே வழி தான், அதாவது நீங்கள் கிரெடிட் கார்டை கட்டலைன்னா என்ன ஆகும்? ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட அனுபவம், இப்போ நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் ரொம்ப வருஷமாக பேங்க் ஃபீல்டில் இருக்கேன், அதனால் எனக்கு தெரியும்னு சொல்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட வர கிளைண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி வருவாங்கனாக்கா, அது மாதிரி கிரெடிட் கார்டு எங்களால் வந்து பே பண்ண முடியல, அது மாதிரி நோட்டீஸ் வந்திருக்கு, இப்படி தான் வருவாங்க எங்கிட்ட. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செட்டில்மெண்ட்டு நாடு போகிற வேகத்தில் இதெல்லாம் கவனிக்கிற அளவுக்கு யாருக்கும் டைமே இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த லோன் கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக டிஃபால்ட் பண்ணி மூணாவது மாதமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு டைம் ஆப்ஷன்லாம் கொடுக்குறதே இல்லை. நீங்கள் செட்டில்டு செட்டில்மெண்ட்டுன்னு பார்க்கறதுக்கு டைம் கிடச்சா தானே. அதனால மூணாவது மாதமே லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிடறான், ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சிடறான், கான்சலேஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சிடறான். இப்போலாம் மூணாவது மாதம் 90 நாள் கொடுக்கு, நீங்கள் கிரெடிட் கார்டு கட்டி மூணாவது மாதம் ஆரம்பிக்குதோ இல்லையோ, ஆக்சுவலாக நீங்கள் வாங்கியிருப்பீங்க. நான் மெயினாக பேங்க் பேரை சொல்கிறேன், எஸ்பிஐ கார்ட்ஸ்னு வச்சிங்களேன். இந்த எஸ்பிஐ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் ப்ராம்ப்டாக ரொம்ப வந்து ரொம்ப டீசெண்டான, அதாவது நாகரிகமான ஆட்கள், அவங்க எடுக்கிறவங்கள வேலைக்கு எடுக்கிறவங்க அவ்வளோ நாகரிகமான பேசுகிறாங்க. அந்த மாதிரி பேசுகிறவங்க யாருமே நான் பார்த்தது இல்லை இது வரைக்கும். அந்த வேர்ட்ஸ் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்களா, அப்படியே வாயிலேருந்து பொதுக்கு பொதுக்குன்னு வந்து கொட்டும், அந்த மாதிரி பேசுவாங்க. அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி. அவங்க கலெக்ஷன் ஏஜென்சிங்க தான் வச்சிருக்காங்க, அம்பத்தூர்ல நினைக்கிறேன். அவங்க பேச ஃபஸ்ட் வந்து அக்ரிடோ பார்க் இதில் இருந்தது, பெருங்குடியில் இருந்தது அவங்க ஆஃபீஸ். எஸ்பிஐ கார்ட்ஸ் மாற்றிருக்காங்க. வேலை செய்கிறவங்களும் அந்த மாதிரி தமிழ் புலமையில் வந்து மிக பட்டம் பெற்றவர்கள், அந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க வேலைக்கு. ரொம்ப திறமையானவர்கள். வாய் திறந்தா அப்படி தான், வாய் திறந்தா வந்து ரொம்ப அந்த இது இந்த கூவம் சொல்லுவோமே, அதை விட மோசமான நார அளவுக்கு அவங்க பேசுவாங்க. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் எடுத்த உடனே பேசுவாங்க. அவங்க சரி பேசிகிட்டே இருப்பாங்க. இது என்ன பண்ணணும்னா மூவ் ஆயிரும், மூவ் ஆகிட்டு இதுக்கு லீகலுக்கு போயிடும். கிரெடிட் கார்டு ஈஸியாக பட்டு பட்டு லீகலுக்கு மூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதை வச்சு ரொம்ப நாள் வச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா கிரெடிட் கார்டு இன்ட்ரெஸ்ட்டாக அதிகம். அதே சமயம் வந்து நோட்டீஸை வச்சு நிறைய பேர்ட்ட காசு வாங்கிடலாம். ஒரு நோட்டீஸ் அமிச்சாலே போதும். ஒரு 20,000 30,000 பேலன்ஸ் உள்ள நோட்டீஸ் போச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான், செட்டில்மெண்ட்டுக்கு போயிடுவான். ஸோ செட்டில்மெண்ட் ஆப்ஷனுக்கு இந்த நோட்டீஸ் வச்சு பாதி வேலையை முடிச்சிடுறாங்க. ஆனால் ஒன்று சும்மா சொல்லக்கூடாது, இந்த எஸ்பிஐ கார்ட்ஸ் வந்து இந்த நோட்டீஸை காமிச்சு சும்மா நோட்டீஸுங்க அந்த மெசேஜ் அனுப்புவாங்க பாருங்க, அப்படி அனுப்புவாங்க மெசேஜ்.
பாதி டைப்டு மெசேஜ் தான். கரெக்டாக அதில் வந்து ஆர்பிட்டரோட பேர், உங்கள் ஆர்பிட்ரேஷன் இனிஷியேட் பண்ணியாச்சு, பக்கத்து ஸ்டேஷனுக்கு ரெஃபர் பண்ணியாச்சு, உங்கள் ஆதார், உங்கள் பேன் கார்டு எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். இன்னும் அரை மணி நேரத்தில் போலீஸுங்க வந்து நின்றோம். அது ஒரு மெசேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது அடுத்த நிமிஷமே வந்து போலீஸ் உங்களுக்கு வந்துருவாங்க. போலீஸுக்கு இவ்வளோ ஃபீஸ் தரணும், ஆதார் கார்டை வந்து அவங்க சரண்டருக்கு இது பண்ணிவிடுவாங்க, பேன் பண்ணிவிடுவாங்க, உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து அப்படியே மெசேஜ் படிக்க படிக்க உங்களுக்கு இன்பமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது ஏதோ நம்பர்னு போட்டு credit card number, Indian government அப்படி இப்படி இப்படின்னு போட்டு ஒரு மெசேஜ். ஆக்சுவலி இந்த மெசேஜ் வந்து எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். இது நிறைய மெசேஜ் மாதிரி வந்திருக்கு. அவர் என்ன கேட்டார், சார் என்ன சார் இப்படி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு ஆதார்லாம் வந்து சரண்டர் பண்ணுறாங்களா சார்? ஆதார்னா என்ன மீனிங்க? நாட்டு குடிமகன் சொல்லிட்டு. குடிமகனோட அதிகாரம் ரத்து பண்ணுற அதிகாரம் யாருக்கு இருக்குது? அது இவருக்கே கிடையாது. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே இல்லாத ஒரு பவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குன்னு அவன் சொல்கிறான்னா அதை நம்புற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்களா சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், இந்த மாதிரி மெசேஜ் வந்து பார்த்தா பயமாக இருக்குன்றார். ஏன்னா பாமர மக்களுக்கு சட்டத்தை பற்றி தெரியாத ஒத்துக்கிறேன், அதுக்குன்னு இப்படியா வீடு விடலாம், அலப்பி ஒரு புருடா விடலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கு விட முடியும்? அந்த மாதிரி எஸ்பிஐ கார்ட்ஸ் வந்து புதுமையான மெசேஜ்கள், புதுமையானதெல்லாம் அந்த நம்பர் லைவ்ல இருக்க வரைக்கும் அவள் தான் கண்டம் பண்ணிடுறாங்க. ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவே கிடையாது. நான் கூட கேட்டேன் ஒரு தடவை, ஒரு ஸ்டாஃப் என்கிட்ட வந்திருந்தார், வந்து சாரி இந்த கிளைண்ட் வந்திருந்தார், அவர் ஃபோனில் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காப்புல எஸ்பிஐ கார்ட்ஸு. என்ன சார் ஞாயிற்றுக்கிழமை மூலமாக ஃபோன் பண்ணுறீங்க, நீங்கள் ஆர்பிஐ நாம்ஸ் பிரகாரம் லோனே பண்ணக்கூடாதுன்னா. சார் ஆர்பிஐ நாம்ஸ் பிரகாரம் லோன் கட்டணும் உங்களுக்கு தெரியுமான்னு. அப்படி இல்லை சார், ஆர்பிஐ நாம்ஸில் வயலேஷன் பண்ணிங்கனாங்களே சிவில் கோர்ட்டு தான் போகணுன்றதா வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ஆர்பிட்ரேஷன் தான் போகணும். இல்லை அதெல்லாம் கிடையாது சார், இந்த மாதிரி எங்களுக்கு பணம் கட்டவே கட்டல, அதுவே முதல்ல ஆர்பிஐ ரூல்ஸுக்கு எதிரான பணம் கட்டலங்கிறது ஆர்பிஐ ரூல்ஸுக்கு எதிராக. ஏன் ஆர்பிஐயில் individual accounts are not maintain தெரியுமாண்ணா? அதெல்லாம் தெரியாது சார். ஆர்பிஐ ரூல்ஸுக்கு எதிராக நீங்கள் இதை பண்ணும்போது நாங்கள் வந்து ஃபோன் பண்ணக்கூடாதாங்க. அதாவது அர்த்தமில்லாத பேச்சு, அர்த்தமில்லாத பதில். அவங்க பேச்சுக்கு வேணா அந்த கிரெடிட் கார்டு வாங்கினவங்க ஒன்றா பதில் சொல்ல முடியும், நான் என்ன சொல்ல முடியும்? நான் டீசெண்டாக ஃபோனை கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி இந்த லோன் செட்டில்டு செட்டில்மெண்ட்டு இந்த ஆப்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இப்போ கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இல்லை. நிறைய பேர் வந்து சும்மா ஒருத்தவங்க பார்த்து ஒருத்தவங்கள சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இந்த யூடியூப்பில் பார்க்குறேன். இது ஒருத்தரை பார்க்க வேண்டியது அப்படியே உங்க சொல்ல வேண்டியது. அப்படி இல்லை sir, loan settled settlement option போகிற அளவுக்குலாம் இன்றைக்கி இல்லை. ஏன்னு கேட்டுங்க, ஒருத்தர் ஒரு கார்டு வச்சிடல, இன்றைக்கி ஒரு கார்டு வச்சிருக்கவங்க யாராவது வந்து காட்டுங்க பார்க்கலாம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் நிறுத்துறேன். இதில் ஒரு கார்டு வச்சுக்கிறவங்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா 8-9 கார்டு தான் இருக்கும். 10 கார்டுக்கு மேலே தான் கிரெடிட் கார்டை வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒன்று பேஸ் பண்ணி ஒன்று பேஸ் பண்ணி ஒன்று வாங்கிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் எதையுமே கட்ட முடியாது. அப்புறம் எங்கேருந்து லோன் செட்டில்டுக்கும் செட்டில்மெண்ட்டுக்கும் எப்படி போகிறது? இதை லோனாக இருந்தாலும் சரி, கார்டாக இருந்தாலும் சரி, செட்டில்மெண்ட் போகிறது பணம் வேணும்ல. அட்லீஸ்ட் கார்டுக்கு மினிமம் டியூ கட்டுறதுக்காவது வேணும்ல. இந்த நிலையில நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த லோன் செட்டில்டு செட்டில்மெண்ட்டு இந்த ரீடுக்கு போகிறத விட 8-9 லோன் வச்சிருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் சைமல்டேனியஸாக போக முடியுமா? எல்லாமே ஆர்பிஐக்கில் தான் லோன்ஸ் இருக்குது. இந்த செட்டில்டு செட்டில்மெண்ட் ஆப்ஷன் போகிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே லீகல் இனிஷியேட் பண்ணிடுவாங்க. நம்ம லீகல் தானே கவனிக்கணும். ஸோ அந்த கடன்லேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படின்றத நம்ம வந்து ஐடியா பண்ணுறோமே ஒழிய, இப்போ செட்டில்டு செட்டில்மெண்ட் வரோம். யாரும் ஒரு கார்டு வச்சிருந்தாக்கா அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரின் கண்ட்ரீஸில் ஒரு கார்டு 2 கார்டு வச்சிருக்கவங்க அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அது செட்டில்மெண்ட் ஆப்ஷன் இதெல்லாம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் 2025 இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஒருத்தர் ஒரு கார்டு வச்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு கார்டு வச்சிருந்தானா அவர் ரொம்ப வந்து ப்ராம்ப்டாக வந்து எல்லாத்துக்கும் நல்லா பே பண்ணிடுறாருன்னு அர்த்தம். என்ன ஒரு கார்டு வச்சிருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு வர்ற கிளைண்ட்ஸ் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னாக்கா 4 மினிமம் 5 கார்டு தான் வச்சிருப்பாங்க. இதை பேஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி இது 5 கார்டு சார், இதை வச்சு அதை கட் பண்ண அதை கட்ட இதை வச்சு இதை கட்டின கடைசியில் லைவ்ல இருந்ததெல்லாம் போயிடுச்சு சார், இப்போ எதுவுமே இல்லை எங்கிட்ட அப்படின்ட்டு வரவங்க தான் இருக்காங்களே ஒழிய, சார் ஒரே ஒரு கார்டு தான் சார் இருக்குது, ஒரு கார்டை மட்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டுனா போதும், இதுக்கு யாரும் வந்ததே இல்லை.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரெஸ்பாண்டன்ட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20 பேங்க்லேருந்து ஒரு 10, 15, 5, 6 இப்படி தான் வந்திருக்கே ஒழிய உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து இது பண்ணதே கிடையாது, வந்ததே கிடையாது. ஒரு நிமிஷம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த செட்டில்மெண்ட்டு செட்டில்டு இந்த ஆப்ஷன் நம்மகிட்ட வர்றதில்லை. இது அவர் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். அதாவது வந்து இந்த ஸ்கோர் பற்றி அதை பற்றியும் இதை பற்றிலாம் அதிகமாக நம்மகிட்ட யாரும் கேட்கறது இல்லை. வரவங்களை அக்ரிகேட் லோனாக வர்றாங்க. சார் இவ்வளோ லோன் இருக்குது சார், வெளியே வரணும் சார், ஒரு லோன் ஒரு லோன் பார்க்க முடியாது. ஏன்னா கலெக்ஷனுக்கு எல்லா லோனும் ஒன்று தான் கலெக்ஷன் ஏஜென்ட்டு அவனை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த லோனு செட்டில்டு செட்டில்மெண்ட்டுங்கிறத விட நம்மகிட்ட வர ஆப்ஷன்ஸ் என்ன வராங்கன்னா தப்பிக்கிறது எப்படி வந்து லோன்லேருந்து அவங்க வந்து இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் டார்ச்சர்லேருந்தும் லோன்லேருந்து வெளியே வரதுக்கு உண்டான ஐடியா தான் கேட்குறாங்க. அதனால் அதை பற்றி ஆர்பிட்ரேஷன் கான்சலேஷன் பற்றி சொல்லியிருப்பேன். லோன் செட்டில்மெண்ட் யாராவது ஒரு கார்டு ரெண்டு கார்டு வச்சிருந்தாங்கனாக்கா செட்டில்டுக்கும் செட்டில்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வளோ தான். கிரெடிட் ஸ்கோர் இவ்வளோ மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருப்பி லோன் கிடைக்கும். லோன் கிடைக்கணும்னாக்கா அது ஒரு சில ஆப்புகள் தான் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து கோலேட்ரல் கோ அப்ளிகன்ட்டு இப்படி யாராவது இருந்தாங்கனாக்கா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு லோன் தராங்க. ஸோ செட்டில்டுக்கும் செட்டில்மெண்ட்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். ஆனால் அப்படி யாரும் இப்போ இருக்கிறது வாய்ப்பு கிடையாது. ஒரு கார்டு யாராவது ரெண்டு கார்டு வச்சிருந்தாங்கனாக்கா அதை நீங்கள் செட்டில்மெண்ட்டு இல்லை இந்த ஆப்ஷனுக்கு நீங்கள் போகலாம். போயிட்டு லோன்லாம் வாங்க முடியும். அவ்வளோதான். நன்றி.